உலகம் முழுவதும் பரவி வாழ்ந்து கொண்டிருக்கின்ற tamil ஜோதிட சொந்தங்களே, டாக்டர் ஸ்ரீகுமார் ஜோதிட சேனலின் சார்பாக என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு திருமூலர் அருளிய மிக மிக சக்தி வாய்ந்த கணபதி மந்திரத்தை இப்பொழுது நாம் ஆழமாக சிந்திப்போம். கணபதி என்றிட வல் வினை ஒடுங்கும் கணபதி என்றிட காலனும் கைத்தொழுவான் கணபதி என்றிட கர்மமே ஆதலால் கணபதி என்றிட கவலைகள் தீருமே. அற்புதமான இந்த மந்திரத்தை யார் ஒருவர் அன்றாடம் குறைந்தபட்சம் 9 தடவை அவர்களுடைய வாழ்க்கையிலே சொல்லி வருகிறார்களோ, அவர்களுடைய சொந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி அல்லது எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, தடைகள், தாமதங்கள், கஷ்டங்கள், நஷ்டங்கள், இடையூறுகள், இன்னல்கள் அனைத்தும் உங்கள் வாழ்க்கை பாதையை விட்டு விலகும் என்றால் அதிலே மாற்று கருத்து இல்லை. கணபதியினுடைய தொகுப்பில் இருந்து நாம் இன்று எடுத்துக்கொண்ட ஒரு குறிப்பு, திருஷ்டிகளை விரட்டுகின்ற விநாயகர் எந்திரத்தை செப்பு தகட்டிலே வரைந்து விநாயகர் சதுர்த்தி அன்று பூஜை செய்து பிரதி சதுர்த்தி அன்று வழிபட்டு வர கண் திருஷ்டி நெருங்காது. வீட்டு வாசலிலே சட்டமிட்டு மாட்டலாம். அன்பர்களதை நினைவு கூர்ந்து விநாயகரை தியானித்து அவரை தொடர் நிலையில் வணங்கி வர உங்கள் வாழ்க்கையில் அதிசயங்களும் அற்புதங்களும் தலை காட்டும். இரண்டாவது பகுதியாய் திகழ்கின்ற இன்றைய நாளின் விசேஷ தன்மையும் பஞ்சாங்க குறிப்பையும் இப்பொழுது நாம் காண இருக்கின்றோம். இன்றைய நாள் 17/1/2025, கிழமை வெள்ளிக்கிழமை, tamil வருடம் குரோதி, tamil மாதம் தை 4வது நாள். இன்றைய விசேஷம் சங்கடகர சதுர்த்தி, விநாயகர் வழிபாடு நன்று. திருவள்ளூர் வீரராகவர், மதுரை கூடலழகர் தலங்களிலே ராப்பத்து விழா. ஸ்ரீ வில்லிபுத்தூர் ஆண்டாள் புறப்பாடு, திருமழை இசையார் திருநட்சத்திரம், எம்ஜிஆர் பிறந்த நாள், சதுர்த்தி திதி. இன்றைய நல்ல நேரம் காலை 9:30 10:30 வரை, பிறகு 12:30 1:30 வரை, பிறகு 10 மாலை பொழுதிலே 4:30 5:30 வரை. இன்றைய ராகு காலம் காலை 10:30 12 மணி வரை. யமகண்டம் மதியம் 3 மணியிலிருந்து 4:30 வரை. குளிகை காலை 7:30 9 மணி வரை. திதி சதுர்த்தி நாள் முழுவதும். இன்றைய நடப்பு நட்சத்திரம் மகம் மதியம் 2:24 வரை, அதற்கு பிறகு பூரம். யோகம் மரண சித்த யோகம், சூலம் மேற்கு, பரிகாரம் வெள்ளம். இன்று கீழ் நோக்கு நாள். இன்று சந்திராஷ்டமம் அடைகின்ற நட்சத்திரங்கள் உத்திராடம், திருவோணம். சந்திராஷ்டமம் பெறுகின்ற ராசி மகர ராசியா. யார் யாரெல்லாம் இன்றைய தினத்திலே திருமண நாளை கொண்டாடுகின்றார்களோ அல்லது பிறந்த நாளை கொண்டாடுகின்றார்களோ அவர்களுக்கு என்னுடைய உளம் கனிந்த நல்வாழ்த்துக்கள். மூன்றாவது பகுதியாய் திகழ்கின்ற பரிகாரங்களும் பலன்களும் என்ற அற்புதமான இந்த பகுதியிலே உலக பிரசித்தி பெற்றது, பாராட்டை பெற்றது, புகழ் பெற்றது. இன்று நாம் எடுத்துக்கொண்ட தலைப்பு தொகுப்பு என்னவென்றால், அரசியலிலே உயர் பதவி பெற மக்களுக்கு தொண்டு செய்ய வேண்டும், சமுதாயத்தில் அடித்தள மக்களுக்கு உதவிட வேண்டும் என்று நினைப்பவர்கள் அரசியல் பிரவேசம் வாயிலாகத்தான் நன்மைகளை செய்ய முடியும். மக்களுக்கு சேவை செய்யும் மனப்பான்மை உள்ளவர்கள் அனைவருமே இறைவனால் அனுப்பப்பட்ட இறைவனின் அனுகிரகம் பெற்ற தூதுவர் என்பதை நாம் அறியலாம். இப்படி அனுகிரகம் பெற்றவருடைய ஜாதகம் வலுவாக இருக்கும். லக்னத்துக்கு 3வது இடம், 6வது இடம், 11வது இடம் ஆகிய இடங்கள் சூரியன், செவ்வாய் ஆகிய கிரகங்கள் வலுவாய் அமைந்து குரு பகவானின் பார்வையை பெற்றவர்கள் அரசியலே சாதனை செய்து மக்களுக்கு அதிக நன்மையை செய்வார். இப்படிப்பட்ட வலுவான கிரக அமைப்புகள் இருந்தால் அவர்களுடைய நடப்பு தசா புத்தியும் சாதகமாய் அமைய வேண்டும். ஓரளவுக்கு சாதகமாய் அமைய பெற்றாலும் போதும். மக்களால் கவரப்பட்டு உள்ளாட்சி தேர்தல் முதல் சட்டசபை, பாராளுமன்ற தேர்தல் வரை வெற்றி பெறலாம். மக்கள் சேவையிலே அவர்கள் ஈடுபடலாம். அதற்கு இறைவனுடைய அருளும் வேண்டும். இவர்கள் குறிப்பிட்ட இந்த பரிகாரத்தை செய்வதன் மூலம் அவர்கள் நினைத்த அந்த பதவியை அரசியலிலே பெற முடியும், மக்களுக்கு பணியாற்ற முடியும். முதலாவது பரிகாரம், திருச்செந்தூர் முருக கடவுள் வெற்றி தரும் காரிய சித்தி உள்ளவர். அரசியல் பதவி செல்வாக்கு பெற்ற மக்களுக்கு சேவை செய்ய நினைப்பவர்கள் திருச்செந்தூர் சென்று ஒவ்வொரு மாத பௌர்ணமியிலும் கடலிலே நீராட வேண்டும். நீராடியவுடன் நாழி கிணறில் குளிக்காமல் நேரடியாக ஆலயத்திற்கு செல்ல வேண்டும். ஆலயத்திற்கு நுழையும் போது கொடிமரத்தை வணங்கி கொடிமரத்திடம் வேண்டுதல் சொல்ல வேண்டும். பிறகு முருகபெருமானை தரிசித்து வர வேண்டும். இவ்வாறு தொடர்ந்து 27 பௌர்ணமி நாட்களில் முருகனை தரிசித்து வருபவர்கள் பொது வாழ்விலே ஏற்றம் மாற்றம் காண்பார்கள். இரண்டாவது பரிகாரம், திருச்செந்தூர் செல்ல இயலாதவர்கள் அவரவர் ஊரில் அமைந்துள்ள துர்க்கை அல்லது அம்மன் கோயிலுக்கு ஒவ்வொரு மாதமும் வளர்பிறை வரும் தசமி திதி சென்று வணங்கி வர, இவ்வாறு வணங்குபவர்களை அம்மன் செல்வாக்கு பெற வைப்பால். ஒவ்வொரு மாதமும் தொடர்ந்து வணங்கி வந்தால் எப்பொழுதும் வெற்றி அடையலாம். இப்படிப்பட்ட பதிவுகளை பெறுகின்ற புண்ணியவான்களே, பாக்கியவான்களே, இந்த பதிவு யாருக்கு தேவைப்படுகிறதோ அவர்களுக்கு பகிர்ந்து உங்களுடைய புண்ணிய வங்கில் புண்ணியத்தை உயர்த்து கொள்ளும்படி தாழ்மையுடன் வேண்டி இந்த பதிவை பூர்த்தி செய்கின்றேன். நான்காவது பகுதியாய் திகழ்கின்ற ஜோதிட சிறுகுறிப்பு என்று அழைக்கப்படுகின்ற இந்த பகுதியிலே நாம் பார்த்து கொண்டு வருகின்ற ஒரு பாவம் 10வது பாவம் ஜீவனஸ்தானம் என்று அழைக்கப்படுகிறது. தொழில் ஸ்தானம், உத்தியோகஸ்தானம், அதிலே லக்ன வாரியாக நாம் பார்த்து கொண்டே வருகிறோம். இன்று மீன லக்னத்திலே 10க்குரிய குரு 8வது இடம் என்று சொல்லப்படுகின்ற துலாமிலே இருந்தார். சொந்த தொழில் செய்யக்கூட, வங்கியிலே வேலை பார்க்க முடியும், தொலைக்காட்சி கலைத்துறையிலே பணியாற்ற முடியும். 9வது இடம் என்று சொல்லப்படுகின்ற விருச்சகத்திலே மீன லக்னத்திற்கு 10க்குரியவர் குரு வீற்றிருந்தால் விவசாயம், மின்வாரியம், தகவல் தொழில்நுட்பம், வீட்டு வசதி வாரியம், வீடு கட்டி விற்பனை செய்தல், நிதி நிறுவனம், பள்ளிக்கூடம். 10வது இடமாக திகழ்கின்ற மீன லக்னத்திற்கு dhanusu என்று சொல்லப்பட்ட இடத்திலே குரு 10க்குரியவர் இருந்தால் மத போதகர், ஆன்மீக கல்விக்கூடம், நீதி துறைகளில் கொடி கட்டி பறப்பீர்கள். கேந்திராதிபதி தோஷம் உண்டாகும். தன்னுடைய பணியில் எதிர்பாராத சில சங்கடங்களை சந்திப்பீர்கள். 11வது இடம் என்று சொல்லப்படுகின்ற மீன லக்கணத்துக்கு மகரத்திலே 10க்குரிய குரு அங்கே வீற்றிருந்தால் செய் தொழிலே சில பிரச்சனைகளை சந்திக்க வேண்டியது இருக்கும். செய் பணியிலே பல இடைஞ்சல்கள் ஏற்படும். குருவிற்கு நீச்ச பங்கம் ஏற்பட்டால் லாபங்களை அள்ளி குவிப்பீர்கள். இல்லை என்றால் நல்ல பலன்கள் காண்பது அரிது. ஒரு சிலர் அரசியலிலே கொடி கட்டி பறப்பீர்கள். 12வது இடம் என்று சொல்லப்படுகின்ற கும்பத்திலே மீன லக்னத்துக்கு உரிய 10ஆம் அதிபதி குரு வீற்றிருந்தார். ஏற்றுமதி தொழில் செய்வீர்கள். ஒரு சிலர் பெட்ரோல் பங்கிலே வேலை செய்வீர்கள். ஒரு சிலர் இரும்பு சம்பந்தப்பட்ட உருக்காலைகளில் பணிபுரிவீர்கள். சொந்தமான தொழில் கூடாது. அவ்வாறு செய்ய நினைத்தால் நிறைய பொருள் விரயமாகும். செய்தொழிலே கவனம் தேவை. நாளைய தினம் வேறு சில அடையாளங்கள் இந்த 10வது பாவத்திற்கு எப்படியெல்லாம் இருக்கிறது என்பதை பார்க்க இருக்கின்றோம். ஐந்தாவது பகுதியாய் திகழுகின்ற கோச்சார சிறு குறிப்பு என்று அழைக்கப்படுகின்ற இந்த பகுதியிலே நாம் இன்றைய தினம் எடுத்துக்கொண்ட தலைப்பு தொகுப்பு என்னவென்றால், அதர்ஷ்டத்தை கொட்டும் செவ்வாய். வீடு, பதவி, சம்பள உயர்வு பெறும் 3 ராசிக்காரர். உங்களுடைய ராசியும் இதிலே இருக்கிறதா? மிதுன ராசிக்கு செல்லும் செவ்வாய் பல்விதமான எதிர்மறையான தாக்கங்களை ஏற்படுத்த உள்ளார். இருந்தாலும் சில ராசிக்காரர்களுக்கு நற்பலனை அதிர்ஷ்டத்தையும் அள்ளித்தரப் போகிறார். எந்தெந்த ராசிகள் அதிர்ஷ்டத்தை அனுபவிக்க போகின்றனர் என்பது குறித்து இந்த பதிவிலே இப்பொழுது காணலாம். ஜோதிட சாஸ்திரத்தின்படி ஒவ்வொரு கிரகங்களும் குறிப்பிட்ட கால இடைவெளியில் தங்கள் ராசியை மாற்றுவார்கள். நவகிரகங்களின் தளபதியாய் விளங்கக்கூடிய செவ்வாய் பகவான் 45 நாட்களுக்கு ஒரு முறை தனது இடத்தை மாற்றக்கூடியவர். வீரம், வலிமை, விடாமுயற்சி, தன்னம்பிக்கைக்கு காரணகர்த்தாவாய் திகழக்கூடியவர் செவ்வாய் பகவான். அப்படிப்பட்டவர் இப்பொழுது எந்த நிலையில் அவர் பயணம் செய்கின்றார் என்பதை பொறுத்தே ஒரு குறிப்பிட்ட ராசிக்காரர்கள் இந்த பலாபலனை அனுபவிப்பார்கள். செவ்வாய் கிரகத்தின் இடமாற்றம் அனைத்து ராசிகளுக்கும் மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும். 9 கிரகங்களில் சக்தி வாய்ந்த கிரகமான செவ்வாய் பகவான் ஜனவரி மாதத்திலே செவ்வாய் தனது இடத்தை மாற்றப் போகிறது. ஜனவரி 21ஆம் தேதி செவ்வாய் பகவான் மிதுன ராசியிலே சஞ்சாரம் செய்ய போகின்றார். வக்கர நிலையிலே மிதுன ராசிக்கு செவ்வாய் பகவான் செல்லுவதால் பல ராசிக்காரர்களுக்கும் எதிர்மறையான மாற்றங்கள் ஏற்படும். இருப்பினும் குறிப்பிட்ட சில ராசிகளுக்கு சுபயோக பலன்களை அள்ளித்தரப் போகிறார். அந்த வகையிலே செவ்வாயின் இடமாற்றம் எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு யோக பலனை தரப்போகிறது என்பதை குறித்து இந்த பதிவிலே நாம் காணலாம். முதலிலே ரிஷபராசி 12வது வீட்டிலே பணஸ்தானத்திலே செவ்வாய் பகவான் சஞ்சரிக்க உள்ளார். இதனால் ரிஷபராசிக்காரர்களுக்கு நிதி சார்ந்த நன்மைகள் ஏற்படும். பொருளாதார ரீதியான நல்ல முன்னேற்றமும் வளர்ச்சியும் ஏற்படும். எடுத்த காரியங்கள் அனைத்திலும் வெற்றி பெறுவீர்கள். வியாபாரம் தொழிலே சிக்கிய பணங்கள் உங்களிடம் வந்து சேரும். தொட்ட காரியங்கள் அனைத்தும் துலங்கும். தொழிலை விரிவுபடுத்தக்கூடிய வாய்ப்புகள் உண்டாகும். எதிர்பாராத பணவரவுகள் உண்டாகும். வியாபாரத்தில் நல்ல முன்னேற்றத்தை காண்பீர்கள். கடன் சிக்கல்கள் அனைத்தும் நிவர்த்தி அடையும். பணம் வரவேண்டிய இடங்களிலிருந்து வந்து சேரும். பொருளாதாரத்தில் வலிமையை பெறுவீர்கள். புதிய வீடு மற்றும் வாகனங்களை வாங்குவதற்கான வாய்ப்புகள் உண்டாகும். திருமண வாழ்க்கை மகிழ்ச்சியாக இருக்கும். காதல் வாழ்க்கை சிறப்பாகவும் மகிழ்ச்சியாகவும் இருக்கும். வரன் அமையாதவர்களுக்கு விரைவில் திருமணம் கைகூடும். அடுத்தது kanni. கன்னியா ராசியை சார்ந்தவர்களுக்கு செவ்வாய் பகவானின் இடமாற்றம் பல்வேறு விதமான யோகங்களை வாரி வழங்கப் போகிறது. வேலை, வியாபாரம், தொழிலில் நல்ல முன்னேற்றத்தை காண்பீர்கள். வேலை தேடுபவர்களுக்கு நல்ல வேலை அமையும். தன்னம்பிக்கை, தைரியம் அதிகரிக்கும். வேலையில் பதவி உயர்வு மற்றும் சம்பள உயர்வு கிடைக்கும் வாய்ப்பும் உள்ளது. தொழில் நல்ல லாபம் கிடைக்கும். வாழ்க்கை துணையின் நல்ல ஆதரவு கிடைக்கும். திருமண வாழ்க்கையிலே யோகத்தை பெறுவீர்கள். திருமணம் ஆகாதவர்களுக்கு விரைவில் திருமணம் ஆகும். காதல் வாழ்க்கையில் சந்தித்து வந்த அனைத்து பிரச்சனைகளும் சரியாகும். வீடு வாகனம் வாங்கும் யோகம் வரும். திடீர் பண வரவால் குடும்பத்தில் மகிழ்ச்சி பெறும். அடுத்தது thulam ராசி. செவ்வாய் பகவானின் இடமாற்றம் thulam ராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்டத்தை தரப்போகிறது. அந்த வடிவத்திலே இவர்கள் அதிர்ஷ்டத்தை அனுபவிக்கப் போகிறார்கள். எப்படிப்பட்ட அதிர்ஷ்டத்தை இவர்கள் அனுபவிப்பார்கள்? குறிப்பாக இந்த thulam ராசியிலே சார்ந்தவர்கள் இந்த செவ்வாயின் வக்கர பெயர்ச்சி அவர்களுக்கு எப்படிப்பட்ட ஒரு நிலையை கொடுக்கும் என்பதை நாம் விரிவாகவும் விளக்கமாகவும் பார்த்து வருகிறோம். அந்த விதத்திலே thulam ராசியை சார்ந்தவர்களுக்கு இது அதிர்ஷ்டத்தை தரப்போகிறது. இதுவரை அனைத்து விஷயங்களின் நெருக்கடியாக இருந்த நீங்கள் விடுதலை அடைவீர்கள். ஆரோக்கியத்தில் நல்ல முன்னேற்றத்தை காண்பீர்கள். வாழ்க்கையில் எதிர்கொண்ட காரியங்கள் அனைத்திலும் வெற்றி காண்பீர்கள். சிறப்பான நல்ல பலன்களை அடைவீர்கள். வேலை செய்யும் இடங்களில் பதவி உயர்வு மற்றும் சம்பள உயர்வு பெறுவீர்கள். வியாபாரத்தில் நல்லதொரு முன்னேற்றம் உண்டாகும். வெளியூர் பயணங்கள் செல்வதற்கான வாய்ப்புகள் உருவாகும். பயணங்கள் உங்களுக்கு நல்ல ஆதாயங்களை தரும். மாணவர்கள் கல்வியிலே சிறந்து விளங்குவார்கள். தொட்ட காரியங்களில் வெற்றி பெறுவீர்கள். இப்படிப்பட்ட கோச்சார பதிவுகளை பெறுகின்ற புண்ணியவான்களே, பாக்கியவான்களே, சொல்லப்பட்ட கருத்துக்கள் அனைத்தும் பொதுவான. உங்களுடைய தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை, எஞ்சோதிட ஆலோசனை, வாஸ்து ரீதியான ஆலோசனையை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் வளம் பெற்று எல்லா வல்ல முருக பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும். ஒவ்வொரு நாளும் மதியம் 2 மணி அளவிலே வெளியிடப்படுகின்ற தினப்பலன் ராசி பலனை நீங்கள் கேட்டு நன்மை அதிகபட்சமாக பெறலாம். ஜோதிட வழிகாட்டுதலையும் ஜோதிட ஆலோசனையும் கூடுதலாக பெறலாம். மேலும் மாத பலன்களும் ஒவ்வொரு மாதமும் 12 ராசிக்காரர்களுக்கு வெளியிடப்படுகிறது. அதையும் கூடுதலாக பார்த்து கேட்டு நீங்கள் உங்களுடைய ஜோதிட வழிகாட்டுதலையும் ஆலோசனையும் பெறலாம். அதன் மூலம் பெற்ற அந்த நன்மையை உண்மையை உங்கள் உற்றார் உறவினர்களுக்கு, நண்பர்களுக்கு, நலன் விரும்பிகளுக்கு, ஜாதி ஜனங்களுக்கு, சொந்தங்களுக்கு, பந்தங்களுக்கு, அறிந்தவர்களுக்கு, தெரிந்தவர்களுக்கு பகிர்ந்து யான் பெற்ற இன்பம் பெருக வையகம் என்ற முறையிலே இயங்கி எல்லோரும் இன்புற்று இருக்கவே யாமொன்றும் அறியோம் பராபரமே என்ற நிலையை கடந்து எல்லா வல்ல முருகப் பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி கடைசி பகுதியாய் திகழுகின்ற 6வது பகுதியிலே 12 ராசிகளுக்கு உரிய பொது பலனையும் 27 நட்சத்திரங்களுக்கு உரிய தனி பலனையும் இப்பொழுது நாம் ஒன்றன் பின் ஒன்றாக பார்க்க இருக்கின்றோம். மேஷ ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன். செலவுகள் அதிகரித்து காணப்படும், எனினும் சமாளித்து விடுவீர்கள். பழைய கசப்பான சம்பவங்கள் எல்லாம் நினைவுக்கு வரும். சகோதர வகையிலே அலைச்சல் இருக்கும். முக்கிய கோப்புகளை கையாளும் போது அலட்சியம் வேண்டாம். வியாபாரத்தில் வாடிக்கையாளருடைய எண்ணிக்கை குறையும். உத்தியோகத்தில் அதிகாரிகளால் அலைகழிக்கப்படுவீர்கள். பொறுமை தேவைப்படுகின்ற நாள்.
அஸ்வினி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு செலவுகள் அதிகரித்து காணப்படும். எனினும் சமாளித்து விடுவீர்கள். பழைய கசப்பான சம்பவங்கள் எல்லாம் நினைவுக்கு வரும். பரணி நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் சகோதர வகையிலே அலைச்சல் இருக்கும். முக்கிய கோப்புகளை கையாளும் போது அலட்சியம் வேண்டாம். வியாபாரத்தில் வாடிக்கையாளருடைய எண்ணிக்கை குறை. கிருத்திகை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தால் அதிகாரிகளால் அலைகழிக்கப்படுவீர்கள். பொறுமை தேவைப்படுகின்ற நாள். ரிஷபராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன்கள். செலவுகள் அதிகரித்தாலும் சமாளித்து விடுவீர்கள். உடலில் சோர்வு, அசதி தென்படும். வேலை சுமை இருந்து கொண்டே இருப்பதால் ஆதங்கப்படுவீர்கள். உதவி கேட்டு உறவினர்கள் தர்ம சங்கடத்திற்கு ஆளாக்குவார்கள். சிறு சிறு ஏமாற்றங்கள் வந்து போகும். வியாபாரத்தில் பாக்கிகள் வசூலாவதில் தாமதம் ஏற்படும். உத்தியோகத்தில் அலட்சியம் வேண்டாம். தான் உண்டு தன் வேலை உண்டு என்று இருக்க வேண்டிய நாள். கிருத்திகை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு செலவுகள் அதிகரித்தாலும் சமாளித்து விடுவீர்கள். உடலிலே சோர்வு, அசதி தென்படும். வேலை சுமை இருந்து கொண்டே இருப்பதாய் ஆதங்கப்படுவீர்கள். ரோகிணி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உதவி கேட்டு உறவினர்கள் தர்ம சங்கடத்திற்கு ஆளாக்குவார்கள். சிறு சிறு ஏமாற்றங்கள் வந்து போகும். வியாபாரத்தில் பாக்கிகள் வசூலாவதிலே தாமதம் ஏற்படும். மிருகசீரிடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் அலட்சியம் வேண்டாம். தான் உண்டு தன் வேலை உண்டு என்று இருக்க வேண்டிய நாள். மிதுன ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். வேலை சுமையால் சோர்வாக காணப்படுவீர்கள். சில விஷயங்களுக்கு அனுபவ அறிவை பயன்படுத்துவது நல்லது. வாக்குறுதியை நிறைவேற்ற போராட வேண்டியது இருக்கும். வியாபாரத்தில் வாடிக்கையாளர்களுடைய எண்ணிக்கை குறை. உத்தியோகத்தில் பணிபோர் வந்து நீங்கும். திட்டமிட்டு செயல்பட வேண்டிய நாள். மிருக சீரிடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வேலை சுமையால் சோர்வாக காணப்படுவீர்கள். சில விஷயங்களுக்கு அனுபவ அறிவை பயன்படுத்துவது நல்லது. திருவாதிரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வாக்குறுதியை நிறைவேற்ற போராட வேண்டியது இருக்கும். வியாபாரத்தில் வாடிக்கையாளருடைய எண்ணிக்கை குறை. புனர்பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் பணிபோர் வந்து நீங்கும். திட்டமிட்டு செயல்பட வேண்டிய நாள். கடக ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். கோபத்தை கட்டுப்படுத்தி உயர்வதற்கான வழியை யோசிப்பீர்கள். பிள்ளைகள் குடும்ப சூழ்நிலையை அறிந்து செயல்படுவார்கள். பிரச்சனைகளுக்கு யதார்த்தமான முடிவை எடுப்பீர்கள். வியாபாரத்தில் வேலையாட்களுடைய தொந்தரவு குறையும். அலுவலகத்தில் மரியாதை கூடும். திடீர் திருப்பம் நிறைந்த நாள். புனர்பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு கோபத்தை கட்டுப்படுத்தி உயர்வதற்கான வழியை யோசிப்பீர்கள். பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு பிள்ளைகள் குடும்ப சூழ்நிலையை அறிந்து செயல்படுவார்கள். பிரச்சனைக்கு யதார்த்தமான முடிவுகளை எடுப்பார்கள். ஆயில்யம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் வியாபாரத்தில் வேலையாட்களுடைய தொந்தரவு குறையும். அலுவலகத்தில் மரியாதை கூடும். திடீர் திருப்பம் நிறைந்த நாள். சிம்ம ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். உடல் ஆரோக்கியத்தில் கூடுதல் கவனம் தேவை. எந்த ஒரு காரியத்தும் 2-3 முறை போராடி முடிக்க வேண்டியது இருக்கும். அக்கம் பக்கம் இருப்பவர்களை அனுசரித்து போங்கள். வியாபாரத்தில் எதிர்பார்த்த பணம் தாமதமாய் வரும். உத்தியோகத்தில் மறைமுகமான விமர்சனங்கள் வந்து போகும். முன் கோபத்தை தவிர்க்க வேண்டிய நாள். மகம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உடல் ஆரோக்கியத்தில் கூடுதல் கவனம் தேவை. எந்த ஒரு காரியத்தையும் 2-3 முறை போராடி முடிக்க வேண்டியது இருக்கும். பூரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் அக்கம் பக்கம் இருப்பவர்களை அனுசரித்து போங்கள்.
வியாபாரத்தில் எதிர்பார்த்த பணம் தாமதமாய் வரும். உத்திரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் மறைமுக விமர்சனங்கள் வந்து போகும். முன் கோபத்தை தடுக்க வேண்டிய நாள். கன்னியா ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன்கள். பேச்சில் மட்டும் நிதானம் தேவை. கொடுக்கல் வாங்கலில் கூடுதல் கவனம் தேவை. சுபகாரிய பேச்சுவார்த்தைகள் இறுதியில் நன்மையை தரும். சிலருக்கு பிள்ளைகள் வழியிலே சின்ன சின்ன மனக்கவலைகள் வந்து போகும். உணவு விஷயங்களில் கவனம் தேவை. வண்டி வாகனங்களில் செல்லும் சமயத்தில் கவனம் தேவை. திடீர் மருத்துவ செலவுகள் சிலருக்கு வந்து போகலாம். உத்திரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு பேச்சில் மட்டும் நிதானம் தேவை. கொடுக்கல் வாங்கலில் கூடுதல் கவனம் தேவை. சுபகாரிய பேச்சுவார்த்தைகள் இறுதியில் நன்மையை தரும். அஸ்தம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு சிலருக்கு பிள்ளைகள் வழியிலே சின்ன சின்ன மனக்கவலைகள் வந்து போகும். உணவு விஷயங்களில் கவனம் தேவை. வண்டி வாகனங்களில் செல்லும் சமயத்திலும் கவனம் தேவை. சித்திரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு திடீர் மருத்துவ செலவுகள் சிலருக்கு வந்து போகலாம். ஜாக்கிரதையாக இருக்கவும். thulam ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன்கள். எதையோ இழந்ததை போல ஒருவித கவலைகள் வந்து போகும். நீங்கள் சிலருக்கு நல்லது சொல்ல போய் பொல்லாப்பாக முடியலாம். வியாபாரத்தில் வேலையாட்களை பகைத்துக் கொள்ளாது. உத்தியோகத்தில் சக ஊழியர்கள் உயர் அதிகாரிகளை பற்றி விமர்சிக்க வேண்டாம். கவனம் தேவைப்படுகின்றன. சித்திரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு எதையோ இழந்ததை போல ஒருவித கவலைகள் வந்து போகும். நீங்கள் சிலருக்கு நல்லது சொல்ல போய் பொல்லாப்பாய் முடியலாம். சுவாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் வியாபாரத்தில் வேலையாட்களை பகைத்துக் கொள்ளாது. விசாக நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் உத்தியோகத்தில் சக ஊழியர்களும் உயர் அதிகாரிகளை பற்றி விமர்சிக்க வேண்டாம். கவனம் தேவைப்படுகின்ற நாள். விருச்சிக ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். உங்கள் பலம் பலவீனத்தை உணர்வீர்கள். பிள்ளைகள் உங்கள் அறிவுரையை ஏற்றுக்கொள்வார்கள். கல்யாண பேச்சுவார்த்தை சுமூகமாய் முடியும். மனைவி வழியிலே நல்ல செய்தி உண்டு. புது தொழில் தொடங்குவீர்கள். உத்தியோகத்தில் அதிகாரிகள் வெளியே வந்து உதவுவார்கள். திறமைகள் வெளிப்படுகின்றன. விசாக நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உங்கள் பலம் பலவீனத்தை உணர்வீர்கள். பிள்ளைகள் உங்கள் அறிவுரையை ஏற்றுக்கொள்வார். அனுஷ நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் கல்யாண பேச்சுவார்த்தை சுமூகமாய் முடியும். மனைவி வழியிலே நல்ல செய்தி உண்டு. புது தொழிலை தொடங்குவீர்கள். கேட்டை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் அதிகாரிகள் வெளியே வந்து உதவுவார்கள். திறமைகள் வெளிப்படுகின்றன. dhanusu ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். அனாவசியமான செலவுகளை குறைக்க பாருங்கள். திடீர் பயணங்கள் இருக்கும். குடும்பத்தில் சின்ன சின்ன வாக்குவாதங்கள் வந்து நீங்கும். சகோதரர்களால் பகை வரக்கூடும். வியாபாரத்தில் பாக்கிகளை கராராக பேசி வசூலிப்பீர்கள். உத்தியோகத்தில் அதிருப்தி உண்டாகும். கடினமாய் உழைக்க வேண்டிய நாள். மூலம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு அனாவசியமான செலவுகளை குறைக்க பாருங்கள். திடீர் பயணங்கள் இருக்கும். குடும்பத்தில் சின்ன சின்ன வாக்குவாதங்கள் வந்து நீங்கும். பூராடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு சகோதரர்களால் பகை வரக்கூடும். வியாபாரத்தில் பாக்கிகளை கராராக பேசி வசூலிப்பீர்கள். உத்திராட நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் அதிருப்தி உண்டாகும். கடினமாய் உழைக்க வேண்டிய நாள். மகர ராசிக்காரர்களுடைய இன்றைய பொதுபலனை பார்ப்பதற்கு முன்பு அவர்களுக்கு இன்றைய தினம் சந்திராஷ்ட தினமாக இருப்பதால் எதிலும் ஜாக்கிரதையாகவும் கவனமாகவும் பொறுப்பாகவும் இருக்க வேண்டும். குறிப்பாக யார் விஷயங்களிலும் அவர்கள் மூக்கை நுழைக்க கூடாது. இன்று மௌனியாக இருப்பது மிக மிக நல்லது. குறிப்பாக அவர்கள் வாகனங்களை இயக்கும் பொழுது முழு கவனத்துடனும் கவன சிதறலின்றியும் இயக்க வேண்டும். மகர ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு சந்திராஷ்ட தின தீட்சிணியை கட்டுப்படுத்த மட்டுப்படுத்த திருப்பதி வேங்கடநாதனை வணங்க வேண்டும். அவ்வாறு செய்வதன் மூலமாக சந்திராஷ்ட தின தீட்சிணை மகர ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு கட்டுப்படும் மட்டுப்படும். கும்ப ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். சிலருக்கு நட்பு வட்டம் விரியும். அரசு அதிகாரிகள் உதவியால் சில காரியங்களை முடிப்பீர்கள். புது வேலை கிடைக்கும். வெளியூரிலிருந்து நல்ல செய்தி வரும். தாயாருக்கு கை கால் வலி வந்து போகும். வியாபாரத்தில் புது பங்குதாரரை சேர்ப்பீர்கள். உத்தியோகத்தில் சூழ்ச்சிகளை முறியடிப்பீர்கள். நன்மை கிட்டும். அவிட்டம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு சிலருக்கு நட்பு வட்டம் விரியும். அரசு அதிகாரி உதவியால் சில காரியங்களை முடிப்பீர்கள். சதய நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் புது வேலை கிடைக்கும். வெளியூரிலிருந்து நல்ல செய்தி வரும். தாயாருக்கு கை கால் வலி வந்து போகும். புரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் புது பங்குதாரரை சேர்ப்பீர்கள். உத்தியோகத்தில் சூழ்ச்சிகளை முறியடிப்பீர்கள். நன்மை கிட்டும். மீன ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். ஒருவித படபடப்பு வந்து செல்லும். குடும்பத்தில் சின்ன சின்ன பிரச்சனைகள் வந்து போகலாம். நீங்கள் எதை பேசினாலும் அதை தவறாகவே எல்லோரும் புரிந்து கொள்வார்கள். தலை சுற்றல், முழங்கால் வலி வந்து நீங்கும். யாரையும் பகைத்து கொள்ளாதீர்கள். உத்தியோகத்தில் அலுவலக ரகசியங்களை வெளியிட வேண்டாம். இடம் பொருள் ஏவல் அறிந்து செயல்பட வேண்டிய நாள். புரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு ஒருவித படபடப்பு வந்து செல்லும். குடும்பத்தில் சின்ன சின்ன பிரச்சனைகள் வந்து போகலாம். நீங்கள் எதை பேசினாலும் அதை எல்லோரும் தவறாக புரிந்து கொள்வார். உத்திரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு தலை சுற்றல், முழங்கால் வலி வந்து விலகும். யாரையும் பகைத்துக் கொள்ளாது. ரேவதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் உத்தியோகத்தில் அலுவலக ரகசியங்களை வெளியிட வேண்டாம். இடம் பொருள் ஏவல் அறிந்து செயல்பட வேண்டிய நாள். இதுவரை பொது பலனை கேட்டறிந்த நீங்கள் உங்கள் தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை, என் ஜோதிட ஆலோசனை, வாஸ்து ரீதியான ஆலோசனையை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் வளம் பெற்று எல்லா வல்ல முருகப்பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி இந்த பகுதியை நிறைவு செய்து நாளைய தினப்பலன் நிகழ்ச்சியிலே உங்களை சந்திக்க இருக்கின்றேன். நன்றி, வணக்கம்.